நிச்சயமாக இவருடைய வருகை என்பது உல இந்த உலகளாவிய ரீதியில் இலங்கை தொடர்பான நிலைப்பாட்டில் ஒரு மாறுதலை கொண்டு வருவதற்கான காரணியாக அமையப்போவது. இவருடைய தெரிவு என்பது இலங்கையின் வரலாற்றில் ஒரு ஜனநாயக புரட்சியாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகவும், அதே நேரம் இந்த தெரிவு என்பது ஒட்டுமொத்த இலங்கையின் சார்பாகவும் தெரிவு செய்யப்பட்டவர் என்கின்ற பிம்பம் ஏற்படுத்தப்பட்ட நிக நிலையில் நிகழ்வதாகவும், அதாவது வந்து ராஜதந்திர உலக ரீதியில் இவருடைய தெரிவு என்பது அவ்வாறான ஒரு பிம்பத்தின் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையின் கலந்து கொள்பவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கான அல்லது இலங்கையில் மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நம்ப வைப்பதற்கான ஒரு உரையாக இவருடைய உரை வடிவமைக்கப்பட்டிருக்கும். இது ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஒரு உரையைத்தான் அவர் அங்கே கூறப்போகின்றார். அல்லது Canada வில் இடம்பெற்ற சந்த அவருடைய வருகையின் பொழுது இடம்பெற்ற நிகழ்வுகளை பார்ப்போமாக இருந்தால் தாராளமாக தமிழர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர் அப்பொழுது ஜனாதிபதியாக அல்ல, ஒரு கட்சியின் வேட்பாளராக, அதாவது வந்து கட்சியை முன்படுத்துவதற்காக மேற்கொண்ட விஜயமாக இருந்தது. இந்த விஜயங்களின் பொழுது அவர் பொருளாதார விருத்திக்கான என்கின்றதை விட தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான நிதி உதவிகளை புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து பெறுவதில் வெற்றி பெற்ற ஒரு நபராக கருதப்பட்டார். அவருடைய வருகை என்பது மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பா மற்றும் இங்கே வட அமெரிக்காவில் Canada போன்ற நாடுகளில் நிச்சயமாக அவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை உறுதி அளித்ததாகவும், அவருக்கு கட்சிக்கான முதலீடுகளை மேற்கொண்டதாகவும், கட்சிக்கான பணத்திரட்டல்களை மேற்கொண்டதாகவும் அமைந்திருந்தது. ஈழத் தமிழர்களின் இதுவரையான கோரிக்கைகளை பலவீனப்படுத்துவதற்காகவும் அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற கட்சிகளின் பலவீனத்தை மேலும் பலவீனப்படுத்துவதற்காகவும் அவருடைய நடவடிக்கைகள் அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இறந்த திலீபன் நினைவு வணக்கத்தில் ஒரு அமைச்சராக இருந்து, அரசின் அமைச்சராக இருந்து முதல் நாள் தடுக்கப்பட்ட பொழுதும் அடுத்த நாள் மீண்டும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மக்களின் கவர்ச்சிகளை அல்லது மக்களின் ஆதரவை பெற்றவர்களாக தங்களை காட்டுவதில் பயணிக்கின்ற ஒரு தரப்பாக இவர்கள் இருக்கின்ற படியால் நிச்சயமாக இவர்கள் வந்து இந்த தமிழர்களின் தமிழ் தேசியத்தின் பால் பயணிக்கின்ற கட்சிகளை பலவீனப்படுத்தி தங்களுடைய ஆதரவை பெருக்குவதற்கான முயற்சியில் தான் அவர்கள் ஈடுபடுவார்களே தவிர மற்றும்படி அவர்களுடைய பயம், அதாவது வந்து எந்தவித ஒரு நன்மையையும் ஈழத்தமிழர்களுக்கு தரப்போவதாக இருக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு மாகாண அலகிற்கு உட்பட்ட ஆட்சியை நோக்கிய பயணமாகவும், அதே நேரம் இந்த விசாரணைகள், காணாமல் போனோர் விசாரணைகள் மற்றும் இறுதிப் போரின் நிகழ்ந்த நிகழ்வுகள் தொடர்பான விசாரணைகள் போன்றவற்றை உள்ளக பொறிமுறைக்குள் கொண்டு வந்து செய்வதான ஒரு நிலைப்பாட்டிற்கு இட்டுச் செல்வதாகவும் தான் அமையும். எனவே இது இந்த தமிழர்களை பொறுத்தவரையில் அந்த ஒரு சரிவான நிலைக்கு அவர்களை இட்டுச் செல்வதாக இவரது விஜயம் நிச்சயமாக அமையும் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொது சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இலங்கையை விட்டு வெளியேறியிருக்கின்றார். இவர் புதன்கிழமை பேச இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. இவர் அமெரிக்கா நோக்கி பயணித்திருக்கின்றார். இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake எண்பதாவது பொது சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அங்கே அவர் ஆஹ் பொது சபையில் உரையாற்றவும் இருக்கின்றார். இவருடைய இந்த வருகை, அமெரிக்காவிற்கு வருகை தருவதானது வெளிநாட்டு தலைவர்கள் மத்தியில் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது?
நிச்சயமாக இவருடைய வருகை என்பது உல இந்த உலகளாவிய ரீதியில் இலங்கை தொடர்பான நிலைப்பாட்டில் ஒரு மாறுதலை கொண்டு வருவதற்கான காரணியாக அமையப்போவது. இவருடைய தெரிவு என்பது இலங்கையின் வரலாற்றில் ஒரு ஜனநாயக புரட்சியாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகவும், அதே நேரம் இந்த தெரிவு என்பது ஒட்டுமொத்த இலங்கையின் சார்பாகவும் தெரிவு செய்யப்பட்டவர் என்கின்ற பிம்பம் ஏற்படுத்தப்பட்ட நிக நிலையில் நிகழ்வதாகவும், அதாவது வந்து ராஜதந்திர உலக ரீதியில் இவருடைய தெரிவு என்பது அவ்வாறான ஒரு பிம்பத்தின் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இவருடைய விஜயம் என்பது நிச்சயமாக மற்றவர்களால் ஒரு அதாவது வந்து விருப்பி ஏற்கப்படுகின்ற அல்லது இதுவரையில் இலங்கையில் தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலையிலிருந்து மாறுபட்டதாக இருக்கக்கூடிய நிலையில் அமையலாம் என்கின்ற ஒரு ஐயப்பாடு ஏற்கனவே இந்த செய்தி அந்த தகவல்களை ஆராய்பவர்களால் எல்லாம் அவ்வாறான ஒரு உற்று நோக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த பொழுதிலும் அங்கே அவர்கள் ராஜதந்திர ரீதியில் ஏற்படுத்திய தொடர்புகளின் பிரகாரம்தான் இந்த சந்திப்புகள் அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நிச்சயமாக இந்த இலங்கையின் உயர் ஸ்தானிகர் ஆலயம், ஐக்கிய நாடுகள் அவைக்கான உயர் ஸ்தானிகர் ஸ்தானிகர் ஆலயம் இந்த விடயத்தில் தன்னை ஈடுபடுத்தி இருக்கும். எவ்வாறான தொடர்பாடல்களை மேற்கொள்வது, யார் யாரை சந்திப்பது போன்ற முற்கூட்டிய நில நிகழ்ச்சி நிரல்கள் தயாரிக்கப்பட்டாலும் அவை வெளிவராதவையாகத்தான் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் அவை தொடர்பான விவகாரங்களை நாங்கள் புதன்கிழமை அறியக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் இவருடைய உரி என்பது ஒரு தங்களுடைய வரலாற்று புரள்வுகளை அல்லது தாங்கள் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்பதை விட ஏற்படுத்த போகின்றோம் என்பதில் தான் அதிக அக்கறை செலுத்துவதாகவும், அதாவது ஐக்கிய நாடுகள் அவையின் கலந்து கொள்பவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கான அல்லது இலங்கையில் மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நம்ப வைப்பதற்கான ஒரு உரையாக இவருடைய உரை வடிவமைக்கப்பட்டிருக்கும். இது ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஒரு உரையைத்தான் அவர் அங்கே கூறப்போகின்றார் அல்லது எடுத்துரைக்கப் போகின்றார். இருந்த பொழுதிலும் அந்த இவருடைய ஆளுமையின் ஒரு வடிவம் என்னவென்று சொன்னால் மக்களை கவர்வதோ அல்லது மற்ற தலைவர்களை கவர்வதாக அமைந்திருக்கின்ற காரணத்தால் அவ்வாறான கவர்ச்சிகரமான அல்லது கருணை நயம் வாய்ந்த ஒரு உரையாக அமையலாம் என்பதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இவர் இலங்கையர்களை, அமெரிக்காவில் வசிக்கின்ற இலங்கையர்களை சந்திப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அவர்களை சந்திப்பதற்கான நோக்கம் என்னவாக இருக்கும்? ஏது முதலீட்டு வாய்ப்புகள் பற்றி பேச போகின்றாரா, அல்லது ஆஹ் இதில் தமிழர்கள், அமெரிக்க தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் அமெரிக்காவில் வசிப்பவர்கள் அதில் பங்கேற்பதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது, அவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஆம், நிச்சயமா நாங்கள் இதற்கு Canada வை உதாரணம் எடுக்கலாம் அல்லது ஐரோப்பிய விஜயங்கள், ஸ்வீடன் போன்ற நாடுகளுக்கு மேற்கொண்ட விஜயங்களின் போதான நிகழ்வுகளை எடுக்கலாம். Canada வில் இடம்பெற்ற சந்த அவருடைய வருகையின் பொழுது இடம்பெற்ற நிகழ்வுகளை பார்ப்போமாக இருந்தால் தாராளமாக தமிழர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர் அப்பொழுது ஜனாதிபதியாக அல்ல, ஒரு கட்சியின் வேட்பாளராக, அதாவது வந்து கட்சியை முன்படுத்துவதற்காக மேற்கொண்ட விஜயமாக இருந்தது. இந்த விஜயங்களின் பொழுது அவர் பொருளாதார விருத்திக்கான என்கின்றதை விட தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான நிதி உதவிகளை புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து பெறுவதில் வெற்றி பெற்ற ஒரு நபராக கருதப்பட்டார். அவருடைய வருகை என்பது மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பா மற்றும் இங்கே வட அமெரிக்காவில் Canada போன்ற நாடுகளில் நிச்சயமாக அவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை உறுதி அளித்ததாகவும், அவருக்கு கட்சிக்கான முதலீடுகளை மேற்கொண்டதாகவும் கட்சிக்கான பணத்திரட்டல்களை மேற்கொண்டதாகவும் அமைந்திருந்தது. இருந்த பொழுதிலும் இப்பொழுது ஜனாதிபதியாக வருகின்ற இடத்தில் கூட தன்னுடைய கட்சி அடுத்த முறை ஆட்சி அமைப்பதற்கான ஒரு வழிகோலை திறப்பதற்கான ஒரு பயணமாகவும், அதே நேரம் ஆம் பொருளாதாரத்தில் புலம்பெயர்ந்தவர்களின் முதலீடுகளை வேண்டுவதாகவும் இருக்கும். எனவே இலங்கை தமிழர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை Canada வுடன் ஒப்பிட்டு பார்க்கையில். இவ்வாறான விஜயங்கள் நிச்சயமாக தேர்தல் நெருங்குவதற்கு முதல் ஆண்டில் கூட மீண்டும் இடம்பெறும். அவர்கள் நிச்சயமாக Canada வை கூட மையப்படுத்துவார்கள். அதன் பொழுது கூட இவ்வாறான நிதி சேர்ப்புகள் மற்றும் முதல், அதாவது வந்து தங்களுக்குரிய ஆதரவை பெறுதல் என்பது அதன் ஒரு கவர்ச்சிகரமான அம்சங்களாக இருக்கும். இருந்த பொழுதிலும் இந்த முறைய விஜயம் அவருக்கு அமெரிக்காவில் இந்த இரண்டு தளங்களில் பயணிப்பதாக இருக்கும். முதலாவதாக தனது கட்சியை வளப்படுத்துவதற்காகவும் தனது கட்சியின் நிதி பங்களிப்பை அல்லது நிதி சேர்க்கையை அதிகரிப்பதற்காகவுமானதாகவும், அதே நேரம் இலங்கையில் முதலிடுவதற்காக ஒரு ஜனாதிபதி என்கின்ற ரீதியில் அவர்களுடனான சந்திப்புகளாகவும் இது இருக்கும் நிச்சயமாக. எனவே இரண்டு தளங்களிலும் அவர் பயணிப்பார். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஒரு முதல் உதாரணமாக தனது தேர்தல்களுக்கு முன்னர் இவ்வாறான மேற்குலக பயணங்களை மேற்கொண்டு மேற்குலகில் ஒரு கவர்ச்சிகரமாக மக்களை கூட்டியவர், அனைத்து இன மக்களையும் கூட்டியவர் என்ற பெருமையை அவர் பெற்றிருந்தார். நீங்கள் குறிப்பாக Canada வில் இடம்பெற்ற சந்திப்பு கூட பல தமிழ் தேசிய உணர்வாளர்கள் கூட என்ன இவருடைய நிகழ்ச்சி நிரலில் அடங்கி இருக்கின்றது என்பதற்காக தாங்கள் அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டிருந்ததை ஒரு அவதானிக்கக்கூடியதாக அல்லது தாராளமாக தாங்கள் செல்லக்கூடிய இடமாக அதனை அடையாளப்படுத்தி கூட சென்றிருந்தார்கள். எனவே அவ்வாறான நிகழ்வு என்பது அமெரிக்காவில் இடம்பெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இவருடைய இந்த விஜயம் வந்து அங்கே உரையாற்றுவதும் சரி, விஜயமும் சரி, ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது பயன் தரக்கூடியதாக இருக்கும் அவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஈழத்தமிழர்களின் இதுவரையான கோரிக்கைகளை பலவீனப்படுத்துவதற்காகவும் அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற கட்சிகளின் பலவீனத்தை மேலும் பலவீனப்படுத்துவதற்காகவும் அவருடைய நடவடிக்கைகள் அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக இப்பொழுது வடக்கு கிழக்கில் அவர்கள் தங்களுடைய ப இந்த பணிகளில் தாங்கள் மேற்கொள்கின்ற நிகழ்வுகள் என்பன நிச்சயமாக ஒரு ஒன்றுபட்ட ஒருமித்த தமிழர் குரல் இல்லாமல் போகின்ற செயற்பாட்டை வலுப்படுத்துவதற்கானதாகவும் தாங்களும் அதே பாணியில் பயணிப்பதாகவும், குறிப்பாக இப்பொழுது அந்த திலீபன் நினைவு வணக்கத்தில் ஒரு அமைச்சராக இருந்து, அரசின் அமைச்சராக இருந்து முதல் நாள் தடுக்கப்பட்ட பொழுதும் அடுத்த நாள் மீண்டும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மக்களின் கவர்ச்சிகளை அல்லது மக்களின் ஆதரவை பெற்றவர்களாக தங்களை காட்டுவதில் பயணிக்கின்ற ஒரு தரப்பாக இவர்கள் இருக்கின்ற படியால் நிச்சயமாக இவர்கள் வந்து இந்த தமிழர்களின் தமிழ் தேசியத்தின் பால் பயணிக்கின்ற கட்சிகளை பலவீனப்படுத்தி தங்களுடைய ஆதரவை பெருக்குவதற்கான முயற்சியில் தான் அவர்கள் ஈடுபடுவார்களே தவிர மற்றும்படி அவர்களுடைய பய அதாவது வந்து எந்தவித ஒரு நன்மையையும் ஈழத்தமிழர்களுக்கு தரப்போவதாக இருக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு மாகாண அலகிற்கு உட்பட்ட ஆட்சியை நோக்கிய பயணமாகவும், அதே நேரம் இந்த விசாரணைகள், காணாமல் போனோர் விசாரணைகள் மற்றும் இறுதிப் போரின் நிகழ்ந்த நிகழ்வுகள் தொடர்பான விசாரணைகள் போன்றவற்றை உள்ளக பொறிமுறைக்குள் கொண்டு வந்து செய்வதான ஒரு நிலைப்பாட்டிற்கு இட்டுச் செல்வதாகவும் தான் அமையும். எனவே இது இந்த தமிழர்களை பொறுத்தவரையில் அந்த ஒரு சரிவான நிலைக்கு அவர்களை இட்டுச் செல்வதாக இவரது விஜயம் நிச்சயமாக அமையும் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது.
நன்றி சுரேஷ் தர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.